ஏண்டி ஷிவரிங் ஷீலு, உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா நீ ஏன் வீட்டுக்கு வந்து எங்க நழுவுற? டேய், எனக்கு மட்டும் கோபம் வந்துச்சு அவ்வளோதான். சரி போயிட்டு போது, உன் வீட்டுக்கு திருடு தின்ன வந்தனேன்ற ஒரே காரணத்துக்காக அமைதியா இருக்க. அது மட்டும் இல்லாம யார் அவன்? உன் ஓனரா? அவன் வீடியோ வேற எடுக்கிறான். அதனால என் கோவத்தையும் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி கொண்டு நான் நிக்கிறேன். மோந்து பார்க்காதடா மூதேவி, மோந்து பார்க்காத. எனக்கு மட்டும் கோபம் வந்தா என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்? அவ்வளோ கோவக்காரனா நீனே? வாயேன், கோவம் வரணுட்டு காருக்கு கீழே போய் மறையிற. அவ்வளோ கோவக்காரன்னு சொல்ற.